துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சலி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க அண்ணன் தம்பி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பிரச்சனையில் வந்து இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் மகேஷ் பற்றின விஷயத்தையும் சொன்னால் சரிப்பட்டு வராதுன்னு எல்லா விஷயத்தையும் மறைச்சிடணும்னு அஞ்சலி வந்து முடிவு பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம பசங்க இப்படியெல்லாம் அடிச்சுக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, இதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. எதுக்காக இப்படியெல்லாம் நடக்குது? இந்த குடும்பத்தில் எல்லாமே வந்து காசு பணம்னு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் கேட்டதே இல்லை. ஆனால் இப்படியெல்லாம் நடக்குதே லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏங்க அஞ்சலி வாசலில் நிற்கிறா, எந்த விஷயத்தையும் அஞ்சலி கிட்ட சொல்ல வேணாம், சொல்லாமல் நம்ம இருக்கலாம், ஆனால் இந்த கோடு வந்து காட்டி கொடுத்துரும். நம்ம அஞ்சலி புத்திசாலிமா, மற்றவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறதுல நம்பர் 1 ஆள். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பெருசாக வந்து கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வராங்க நம்ம அஞ்சலி. எப்படிம்மா இருக்கேங்கிற மாதிரி கேட்ட உடனே, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆஹா நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம முருகன் இருக்காங்களே, இப்போ உன் வீட்டுக்காரர் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஜாட மாதிரியே ஒரு விஷயத்தை கேட்ட உடனே, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தான் முருகனோட பாஷை வந்து நல்லாவே தெரியும் இல்லை, அதனால என்னது முருகன் வந்து சொல்கிறான், இப்படியெல்லாம் வந்து கேட்க மாட்டானே, என்ன ஆச்சு அஞ்சலி, எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ரெண்டு பேரும் எதுவும் மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே துளசி வந்து கேட்குறாங்க. முருகன் வந்து யார்கிட்டையும் எதையும் சொல்லக்கூடாதுன்னு அஞ்சலி வந்து கேட்டதுனால அஞ்சலியை சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, முருகன் ஒரு நாள் வந்து வீட்டுக்கு வந்து வந்திருந்தார். வீட்டுக்கு வந்திருந்தப்ப என் ஹஸ்பண்ட் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு வாட்டி முருகனையும் கூட்டிகிட்டு ஹஸ்பண்டையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், அதனால தான் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து மகேஷ் வந்து கேட்குறாங்க, என்னது இது பொய்யா சொன்னதா, இல்லை அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டில் நடந்த விஷயத்த ஜோடித்து பேசுகிறாங்களா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம மகேஷுக்கு லைட்டாக சந்தேகம் வருது. எது எப்படியோ நம்மளை பற்றி இருக்கிற விஷயம் அவங்க குடும்பத்துக்கு தெரியாமல் இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போகலாமா, இல்லாட்டி இங்கேருந்து அஞ்சலியை கூட்டிகிட்டு போயிடலாமா, என்ன பண்ணலாம் மகேஷ் யோசிச்சு பாருங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப துளசியை நம்ப வச்சுட்டாங்க. என்னக்கா நீ பட்டமாக இருக்க, உன் வாழ்க்கையெல்லாம் நல்லா தானே போயிட்டுருக்குன்னு அஞ்சலி அந்த பக்கம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையில் என்ன, எல்லாமே நல்லா தான் இருக்குது அம்மா, நான் வந்த உடனே பார்த்துட்டேம்மா, நான் கொஞ்சம் நேரம் வாசலில் வந்து நின்னேன், எனக்கு பொய் சொல்ல தெரியல, உங்களை மேற்கொண்டும் இந்த மாதிரி பேசி சங்கடப்படுத்த மாட்டேன். ஏம்மா நம்ம குடும்பத்தில் மட்டும் எல்லாரும் இப்படி சுற்றி சுற்றி வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது என்னவா இருக்கும், என்ன நடந்திருக்கு, அஞ்சலி வரத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு? அப்போ தான் ரகுவும் கேசவனும் சண்டை போட்டது எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இவங்களை நான் நல்ல விதமாக தானே நான் வளர்த்தேன், நல்ல வேளை அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால இப்போதைக்கு இந்த பிரச்சனையை அஞ்சலி வந்து கொண்டு வர மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே, அஞ்சலி வந்து தனியாக வீட்லேயே இருக்கட்டும், கொஞ்ச நாள் அவள் தனியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருப்பி நம்ம போய் பேசினா எல்லாம் கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு மகேஷ் மட்டும் கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இது தற்காலிகமாக தான் அஞ்சலி, நான் உன்னை இங்கே விட்டுட்டு போகிறேன். ஆனால் இன்னும் ஒரு நாள்லையோ 2 நாள்லையோ திருப்பி நான் இங்கே வரதான் போகிறேன், உன்னை கூட்டிகிட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகேஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் துளசி கிட்ட வந்து, என்னக்கா இது எல்லாம் எப்படி நடந்திருக்கும்னு நினைக்கிற? இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்க்கா. வீட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி கோடு இருக்கிறது நல்லதுக்கு இல்லை, இது எனக்கும் தெரியுது, சமாளிப்போம். கேசவன் மேலே நம்ம பிரபு வந்து பேசுனாங்க 6 ரூபா எடுத்தானு. ஆனால் தேவையில்லாமல் தீபா தான் பிரச்சனையை பெருசாக்கிட்டா. இந்த வீட்டில் நகை மேலே ஆசைப்படுறது அவங்க தானே, கேசவனோட மனைவி தீபா அவங்க மேலே பழி போட்டனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தீபா வந்து உள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பேபி நீ உண்மையிலேயே பணம் எடுத்தியா அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க தான் 6 லட்சத்தை வந்து எடுத்தாங்க. ஆனால் தீபாவோட நகையை மாற்றி வச்சது யாருன்னு தெரியாமல் யோசனையில் இருக்காங்க. சரி, அவங்க அந்த பணம் வச்சுருந்தாங்க, வைக்கலை, நீ எடுத்த எடுக்கலை, நீ எப்படி இருந்தாலும் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை, எனக்கு நல்லா தெரியும், ஏன் நகையை நீ மாற்றி வச்சுருந்தனா சொல்லு, இப்பயே நான் போய் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது கேசவன் எதுவும் சொல்ல முடியாமல் டக்குன்னு ஏஞ்சிடுறாங்க. நீ எந்திரிக்கிறத பார்த்தா எனக்கு கவலையாக இருக்குது பேபி, சொல்லு, நான் தேவையில்லாமல் அவங்க மேலே சண்டை போட்ட மாதிரி ஆகிடும், இந்த குடும்பத்தை நானே வந்து பிரித்து வச்ச மாதிரி ஆகிடும், சொல்லுப்பா, உன் பதிலில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நான் எடுக்கலம்மா, நான் ஏன் உன் நகையெல்லாம் எடுக்க போகிறேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் கேசவன் ஆல்ரெடி எடுத்து பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டா நல்லா இருக்கும்னு தான் ஆரம்பத்தில் வந்து யோசிச்சாங்க அந்த இடத்துல. இப்போ இதை யார் எடுத்தாங்க? கேசவன் எடுத்திருப்பாங்களா, ரகு எடுத்திருப்பாங்களா? ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஏன் ரகு எடுத்திருப்பாங்களான்னு கேட்டால், வெற்றிக்கும் துளசிக்கும் மறு வீட்டில் விருந்து வச்சப்ப ஒரு 4-5 பவுன் கிட்ட வாங்கி வச்சுருக்காங்க. அதை ரகு வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அதனால் 2 பேரும் சளைச்சவங்க இல்லை, யார் வேணாலும் எப்படி வேணாலும் நடந்திருக்கலாங்கிற மாதிரி கதைக்களம் சூப்பராக வந்து ட்விஸ்டோட வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம துளசி. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கணும்னா இந்த குடும்பத்தை தவிர்த்து 2 பேருமே மாற்றி வைக்கலைன்னா வேற ஒருத்தர் மாற்றி கூட வச்சிருக்கலாம். நம்ம கொஞ்சம் நிதானமாக தான் யோசிக்கணும். வேற ஒருத்தர்னா அது யார், எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி நான் போய் பார்த்துக்கிறேன்னொன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம துளசி. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோம், எங்கள் அப்பா அம்மா ஏற்கனவே வந்து கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அஞ்சலி நீ வீட்டில் தங்க போறியா? ஆமாம்மா, ஒரு 2 நாள் தங்கிட்டு போகலான் தான் நான் இங்கே வந்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் மகேஷ் வந்து இங்கேருந்து வந்து போகிறாங்க. எப்படியோ 2 நாள் நிம்மதியாக இருந்துட்டு போட்டோன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. மகேஷ் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அஞ்சலியோட ஞாபகார்த்தம் தான் இருக்குது. உடனே பாட்டி முன்னாடி வந்து உட்காந்துக்கிறாங்க. அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாட்டி, நான் உங்களை எப்படி நல்ல விதமாக பார்த்துக்கிறேன், ஆனால் கொஞ்சம் கூட அஞ்சலி வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. அஞ்சலி எல்லாமே தெரிஞ்சிச்சு உங்களை மாதிரியே, அதுக்குன்னு நான் அவளை என்ன கஷ்டமாக படுத்த முடியும்? அவள் என்னோட உலகம், என்னோட சொந்தம், எனக்குன்னு வந்த தேவதை, அவளெல்லாம் என்னால் கஷ்டப்படுத்த முடியாது, என்ன புரிஞ்சுக்கிட்டு என்ன மாதிரியே அவளும் இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் வெற்றி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னடா உன் மனைவி என்னெல்லாம் காரியம் பண்ணி வச்சுருக்கான்னு தெரியுமா? என்னம்மா சொல்கிற? என் மனைவி எப்போதுமே நல்லது தானே செஞ்சுருப்பா. எல்லாம் ஓகேடா, நம்மளை விருந்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்களே, தீபா 1000 பேச்சு பேசி நகையெல்லாம் கொடுத்தால அந்த நகை எல்லாமே வந்து சும்மாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி முடிச்சிடுறாங்க நடந்த விஷயத்தெல்லாம். அதனால் நீ என்னம்மா பண்ண? இது எல்லாத்துக்கு காரணம் கேசவன் தான், அதனால தான் எனக்கே வந்து எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எல்லாம் சத்தியமாக திருந்த மாட்டல்ல, ஏதோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு கொடுத்த நகையை அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, ஏம்மா இதை இப்படி பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வரப்ப நம்ம துளசியை பார்த்துட்டேன். மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போ தான் நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன், வீட்டில் என்ன நடந்துச்சு, ஏகப்பட்ட சண்டையெல்லாம் வந்திருக்கும்ல, என்னை மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப, சண்டையெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப பெயிண்டெல்லாம் அடித்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கும் அன்னிக்கும் ஏகப்பட்ட சண்டை வந்துருச்சு. தீபா கேட்கக்கூடாதெல்லாம் கேட்டுட்டா. அது மட்டும் இல்லாமல் இதில் நான் சந்தேகப்படுறது எங்கள் வீட்டுங்க ஆளுங்களை மட்டும் நான் வச்சு சந்தேகப்பட முடியாது, அந்த நகை நம்ம வீட்லேயும் இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அண்ணி மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னால் உறுதியாக சொல்ல முடியல, இருப்பினும் இந்த நகை அங்கேருந்து இங்கே வந்தப்போ கூட மாறி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இதுக்கு நான் பக்கபலமாக வந்து நிற்கிறேன், உண்மையை கண்டுபிடிப்போம் அப்படின்னு வெற்றியும் துளசியும் வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.